ஆத்தி சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் உழுவன் மேனியன் கருநிறம் கொண்டு பார்க்கடல் மிசை கிடப்போன் மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன் இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்து உணராது பல வகையாக பரவிடும் பரம்பொருள் ஒன்றே. கதிர் வெடித்து பிழம்பு விழ கடல் கொதித்து சூடாற்ற முதுமை மிகு நிலப்பரப்பில் முதற்பிறப்பு தோன்றிவிட நதி வருமுன் மணல் தருமுன் பதிமதுரை பெருவெளியில் பாண்டியர்கை பார்த்தவிளே. நின்னையான் வணங்குவதும் நீ என்னை வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகில்லை என்பதனால் உன்னை வளர்த்து வரும் உண்புகள் சேர் தென்புலவர் தம்மை வாழ்த்துகிறேன் தமிழ் புலவர் வாழியரோ. கவியரசரின் பவள விழா சிறப்பு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற அன்புக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய எங்கள் அருமை சகோதரர் திரைப்பட கலைஞர் சிவகுமார் அவர்களே, அருமை இயக்குனர் ஜெகநாதன் அவர்களே, அன்புக்கும் மிகுந்த பாராட்டுதலுக்கும் உரிய தமிழகத்திலே கவியரசருடைய புகழை உலகமெல்லாம், தமிழகத்திலே மாத்திரமல்லாமல் உலகமெல்லாம் பரப்பி வருகின்ற இசைவாணி பள்ளத்தூர் சரஸ்வதி ராமநாதன் அவர்களே, இயக்குனர் அருமை சகோதரர் சங்கர் அவர்களே, அன்புக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, அருமை சகோதரர் காவிரி மைந்தன் அவர்கள் என்னை இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளும்படி அழைத்தார்கள். ஆனால் அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளுக்கு நான் பயணம் மேற்கொள்வதால் அதற்கு முன்பு உடலை பரிசோதனை செய்ய வேண்டும் என்று 6 நாட்களாக நான் போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனையிலே தங்கியிருக்கிறேன். ஒரு 6:30 மணிக்குத்தான் இன்றைய நிகழ்ச்சி எனக்கு நினைவுக்கே வந்தது. காரணம், நான் படுத்துக்கொண்டே இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறேன். என்றாலும் நான் ஒன்றை நினைத்தேன், என்னதான் நிகழ்ந்தாலும் நிகழாவிட்டாலும் என் போன்ற இளைஞர்களை தோளுக்கு மேலே தூக்கி வளர்த்த கவியரசர் கண்ணதாசனுடைய பவள விழாவிற்கு செல்லாவிட்டால் அதை விட ஒரு நன்றி கெட்டதனம் உலகத்தில் எதுவும் இருக்க இயலாது. அந்த எண்ணம்தான் என்னுடைய வண்டி கூட இல்லத்திற்கு சென்ற பிறகு வேறொரு வண்டியை அமர்த்தி கொண்டு ஓடோடி வந்தேன். இந்த விழா முடிவதற்குள்ளே வந்துவிட்டேன் என்பதற்காக இறைவனுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். நான் கவியரசருடைய கவிதைகளை குறித்து நிரம்ப பேசலாம், ஆனால் இங்கே சுருக்கமாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். அது என்னவென்றால், நான் இந்த ஊருக்கு வந்த நாளிலே இருந்து அவரை அறிவேன்.
எனக்கும் அவர் மாதிரி ஒரு இமயத்திற்கும் இருந்த பழக்கமே வேறு. சட்டக்கல்லூரியில் என்னை சேர்த்த முதல் நாள் அரசியலில் இப்போது இருக்கிற செகவீரபாண்டியன் என்கிற நண்பரிடத்தில் நான் கேட்ட முதல் கேள்வி, கவியரசர் கண்ணதாசனுடைய வீடு எங்கே இருக்கிறது என்று. சேர்ந்த முதல் நாளே வகுப்புக்கு போகாமல் கவிஞர் கண்ணதாசனைத்தான் பார்க்க போனேன். போனதும் நான் சொன்னேன், நான் ஊரில் இருந்து ஒரு கவிதை எழுதி அனுப்பினேன், அது கடிதம் பத்திரிகையிலே வரும் என்று கவலையோடு இருந்தேன், வரவில்லை என்றேன். அவருடனே என்னை பார்த்து அந்த கவிதையை சொல் என்று சொன்னார். எத்தனை காலங்கள் வாழ்ந்திருப்பேன், கவி எத்தனை பாடி முடித்து வைப்பேன், கண்ணக்கதுப்பினில் மின்னித்திரிகின்ற கள்ளச்சிறுநகையே என்ற அந்த பாடல். அப்போது சொன்னார், எழுதியவனுக்கு கவிதை நினைவில் இருந்தால் கண்டிப்பாக அது கவிதைதான் என்று சொல்லி வரும் போ என்று சொன்னார். வரும் போ என்று சொன்னால் எப்போது வரும் என்று நான் வந்துவிட்டேன். மாலையிலே கடிதத்தை வாங்கி பார்க்கிற போது அதுதான் என்னுடைய முதல் அந்த மலர்ச்சி. அவர் எடுத்து முதல் பக்கத்தில் போட்டிருந்தார். அன்றுதான் எனக்கு எழுத வரும் என்பது எனக்கே விளங்கிற்று. அவர் அன்றைக்கு அந்த மாதிரி என்னை செய்திருக்காவிட்டால் இன்றைக்கு என்னுடைய எழுத்து இவ்வளவு பரவி இருக்காது. கனடாவிலே, டொராண்டோவிலே இருக்கிற இடத்திலெல்லாம் புத்தகம் வெளியிட்டு எனக்கு பெருமை சேருகிறது என்றால் அது ஒன்றுமில்லை. நான் சாதாரண செப்பு கம்பி. எனக்குள்ளே மின்சாரத்தைப் போல இறைவன் இருக்கிற வரைக்கும் தான் அதிலே சூடும் வரும், சுடரும் வரும். ஆனால் அந்த இறைவன் கவியரசர் கண்ணதாசனை போன்ற அற்புதமான மேதைகளை வைத்துத்தான் என்னை வளர்த்தான். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், என் வயதில் என்னை அவர் வாழ்த்தியது போல தமிழ்நாட்டு வரலாற்றில் எவனையும் வாழ்த்தியதில்லை. என்ன வரிகளை எழுதியிருக்கிறார் தெரியுமா? 73இல் தாகங்கள் என்கிற என்னுடைய புத்தகத்தில் எழுதுகிறார், கவிதைக்கு எனது கவிதைகளுக்கே கிடைக்காத கருப்பொருள்கள் வலம்புரிஜானின் வசனத்திற்கே கிடைத்து விடுகிறது என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. அப்போது எனக்கு வயது 23. 23 வயது இளைஞனுக்கு அவர் சூட்டிய மகுடத்தை பாருங்கள். இதுதான் கண்ணதாசன். வானத்தை விட பரந்த அந்த உள்ளம், கடலை விட ஆழம் கொண்ட அந்த உள்ளம் தமிழகத்திலே ஆருக்கு வரும். வரலாற்றில் கலைஞர் என்று ஒன்று எழுதினேன். 72 திண்டுக்கல் தேர்தல். அந்த அணிந்துரையில் எழுதுகிறார், திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றில் ஒரே நடையினுடைய பாதிப்போடு எல்லோரும் எழுதினார்கள். பெயரிடப்படாத ஒரு கட்டுரை அண்ணா எழுதியதா, கருணாநிதி எழுதியதா, தில்லைவல்லாளன் எழுதியதா என்று கண்டுபிடிக்க இயலாது. அந்த ஒரே நடையின் பாதிப்பில்லாமல் மாறி எழுதிய மறுமலர்ச்சி எழுத்தாளன் வலம்புரிஜான் என்று எழுதினார். பாரி நிலையத்தில் இன்றைக்கும் அது 10வது பதிப்பாக இருக்கிறது. இப்படி வளர்த்தார். எத்தனையோ சொல்லலாம், இது என்னுடைய பெருமைதான். ஆனால் அவர் எனக்கு சூட்டிய மகுடம் மாதிரி தமிழகத்திலே எவரும் சூட்டியதில்லை. முதல் உலக தமிழ் மாநாடு நடந்தபோது அம்மா அழைப்பு என்று காவியம் எழுதினேன். அதை கொண்டு கொடுத்து தேவர் மண்டபத்திலே பார்த்தேன். அணிந்துரை வேண்டும் அவசியம் என்றேன், அவசரம் என்றேன். ராமகண்ணப்பன் அவர்களை கூப்பிட்டு எழுதிக்கொள் என்றார். கவிதையை சொன்னவரே அவர்தான். எல்லாரும் அடித்து திருத்துவார்கள். பல கவிஞர்களுக்கு கண்ணெல்லாம் சிவந்திருக்கும். என்னன்னு கேட்டால் இரவெல்லாம் விழிச்சுக்கிட்டு இருப்போம்.
வார்த்தை வரவே வராது. நான் அவனை கேட்குறது, நீ எழுதாத என்ன, உன் மேலே வழக்கா போட போகிறாங்க, வரலன்னா விடு. கவியரசருக்கு இருந்த மிகப்பெரும் சிறப்பு என்னென்னா, கவிதை வந்து கணுக்கள் இல்லாத வாழை போல வந்து கொண்டே இருக்கும். அதில் சொல்கிறாரு, அன்னையாம் வேளாங்கண்ணி அற்புத மாதா செய்த மன்னிய லீலை தன்னை மாபெரும் கவிதை நூலாய் பின்னிய கைகள் எந்தன் பிழையிலா நண்பன் கைகள் ஜான் செய்த நூலே எகுது தவமுயர் மாதா மீது தனிபக்தி ஏற்படுத்தும் நவநவமாக அள்ளி நற்றமிழ் சொற்கள் செம்மை இவர் தரும் அழகு நாட்டில் எல்லோருக்கும் வருவதில்லை அடிச்சார். எப்படி இருக்கும் பாருங்க. நான் ஒரு இருட்டில் இருந்தேன், இந்த கவிதை என்னை வெளிச்ச உலகத்திற்கு விலாசம் காட்டியது. இப்படித்தான் வளர்த்தார். தோளுக்கு மேலே தூக்கி தூக்கி வளர்ப்பார். எஸ் டி சுந்தரம் என்று ஒரு பெரியார் இருந்தார், நீங்கள் அறிவீர்கள். அவர் ஏதோ ஆங்கிலத்தில் பேசினார். குழந்தை மாதிரி நீ ஆங்கிலத்தில் பேசு என்று என்னை சொன்னார். நான் பேசினேன். அது எதற்காக அப்படி சொன்னார் என்று சொன்னால், இவன் தான் கெட்டிக்காரன், நல்லா பேசுகிறான், மாணவனாக இருந்தும் பேசுகிறான் என்பதை காட்டிவிட வேண்டும் என்று ஒரு காசு. நான் இன்னொன்று சொல்லவா, இன்று காவிரி மைந்தன் அல்லவா அழைத்தார். ஆனால் சின்ன வயசில் அவருன்னு அழைத்தார், அதான் உண்மை. அவர் குழந்தை. அரசியலில் ஒரு வட்ட செயலாளராக இருந்தால் என்ன பண்ணுவான் தெரியுமா? அவன் கூட மாட்டான். அவன் 10 ஆளை வச்சு இந்த ஒரு மாதிரி வட்ட செயலாளர் நாளைக்கு வந்து பெருசாகிடுவார், அதனால உங்களை பேச சொல்கிறாருன்னு அப்படி சொல்லுவான். இவர் சொல்லுவார், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்கன்னு சொல்கிற மாதிரி சொல்லுவான். அவன் இவன் தான் சொல்லியிருப்பான். இது அரசியல். அவருக்கு அரசியலே தெரியாது. ஒரு நாள் தொலைபேசி சொல்கிறாரு, அந்த ராஜா இது அண்ணாமலை மன்னர் இருக்கு பாருங்க வட சென்னையில், அங்கே வந்து நகரத்தார் வந்து நாளைக்கு விழா நடத்துகிறாரு, நீ வந்து பேசணுன்னாரு. என் கவிதையை பற்றி நீ பேசணும்னு நான் கேட்கணும், அதுதான் அவர். அதாவது இது வந்து அப்படி சொல்லலாமான்னா அவர் சொல்லுவார். ஏன்னா அவர் குழந்தை, தெய்வம் எல்லாம் ஒன்று. நான் போய் பேசினேன். அப்போ வணக்கம் பலமுறை சொன்னேன்னு பாடல் மேடையில் ஒரு அம்மா பாடிட்டுருக்கு. நான் உட்காந்துருக்கிறேன். என்னை கேட்டார் ஆறுன்னு கேட்டார், கே கலான்னு. இவர் வந்து அவருடைய இப்போ நேரம் வரல, அவரோட இந்த வேட்டியை அப்படி பிடிச்சிட்டு போவார், அப்படி கம்பீரமாக ஏறினார். கே கலாவினுடைய பாடல் கேட்கலாம் போல் இருக்கிறதுன்னு ஆரம்பிச்சார். அப்புறம் யார் பேசுறது, என்ன கூட்டம் நடக்கும், கூட்டம் தீர்ந்து போச்சு. ரொம்ப சுவையான நாட்கள். சட்டக்கல்லூரியில் நான் முதலாண்டு மாணவன். மருத்துவக் கல்லூரியில் வந்து ஒரு பெரிய தமிழ் விழா. பேச்சாளர் யார் தெரியுமா? தலைமை வந்து கார்த்திகேயன் தலைமை செயலாளர், தமிழ்வாணன் ஒரு பேச்சாளர், கவியரசர் ஒரு பேச்சாளர், நான் ஒரு பேச்சாளர். கவியரசர் கண்ணதாசனுக்கு தலைப்புன்னு தந்தாருன்னா தமிழுக்கு கதின்னு தந்தார். இதை தவறாக புரிந்து கொண்ட திருவாளர் கார்த்திகேயன் தமிழுக்கு கதின்னு தந்திருக்கிறார்கள், கதி மோசமெல்லாம் ஒன்றும் வந்துடல, தமிழ் சிறப்பாக இருக்கிறது, தமிழ் வளர்ச்சித்துறையில் நான் கூட செயலாளராக இருந்திருக்கேன்னு பேசிவிட்டார். நான் உடனே என்ன சொன்னேன், அது கண்ணதாசனுக்கு வந்து இழுக்குன்னு கருதி என்ன பண்ணால், தமிழ் செயலாளர் நமக்கு என்ன இருக்குது, இப்படி சிக்கல் அதுதானே. நான் உடனே சொன்னேன், அந்த மாதிரி தமிழுக்கு கதின்னா அது அர்த்தம் இல்லை. சொல்லின் செல்வர் ராப்பி சேது பிள்ளை இதற்கு விளக்கம் சொல்லியிருக்கிறார். கதின்னா கம்பனும் திருவள்ளுவனும்னு அர்த்தம் என்று சொல்லி கைதட்டல் நான் வாங்கிட்டேன்.
அது அப்புறம் இவர் வர்றார். இவர் வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே அவர் ராஜா தானே, அப்படியே வேட்டையை பிடிச்சிட்டு வந்தார். வந்து உடனே பேசணுன்னாரு, பேச விட்டாங்க. என் மதம் தாமதம்னு ஆரம்பிச்சார். ஆரம்பித்து பேசும்போது இவர் அந்த இதை அவிழ்க்கிறார். கதின்னா என்ன, கம்பன் திருவள்ளுவர்னு சொல்ல போகிறார். சொன்ன பிறகு இவர் என்ன எதிர்பார்த்தார்னா, அதை சொன்னால் இவன் கைதட்டுவான்னா இவர் பேச்சாளருங்கிற முறையில் அவர் எதிர்பார்த்துருக்காரு. மாணவர்கள் கைதட்டல, ஏன்னா அப்போ தான் நான் சொல்லியிருக்கேன்னு அவருக்கு தெரியாது. கோவம் வந்துடுது. தமிழறியாதவர்களுடைய கூட்டத்திலே என்னை போன்றவனை அழைத்தார். நான் அப்புறம் வேண்டியவரை கேட்டுக்கிட்டு, இல்லைன்னா இது முதல்ல சொல்ல வேண்டி வந்துருச்சு அப்படின்னு. கார்த்திகை அப்படி சொன்னாருன்னு சொன்னால் ஏன்னா அவரை மாட்டு மாட்டு மாட்டிடுவார். நிறைய சொல்லலாம். அப்படி புத்தகமாக ஒன்று எழுத சொல்லிட்டேன். இன்னிலிருந்து அதை வந்து இன்றைக்கி அவருடைய பவள விழாங்கிறதுனால இரவுலேருந்து இன்றைக்கி சொல்ல ஆரம்பிச்சிருவேன். ஒரு 4 நாள் முடிஞ்சு போயிடும்னு வைங்களேன். ஒரு 300 பக்கத்துக்கு இருக்குது. இப்போ இன்றைக்கெல்லாம் எழுதி முடித்த உடனே ஆள்கள் வந்து உடனே வாங்கிட்டு போகிறான்னு வைங்க. அது என்னமோ ஒரு வளர்ச்சி, இறைவனுடைய ஒரு அருள் இருக்குன்னு வைங்க. ஒரே ஒரு நிகழ்ச்சி மட்டும் சொல்கிறேன். அறிஞர் அண்ணாவுக்கு விழா வந்தது, கலைவாணர் அரங்கம். இவர் பாட வந்திருக்கார். இவருடைய தலைமை கவியரங்கம். பொன்னி வளவன் பாடுறார். பொன்னி வளவன் எம்ஜிஆர் விருத்தத்தில் மகா கட்டிக்கார், அடிக்காமல் எழுதுறாள் அந்த ஆள். எனக்கு எழுதியிருக்கார், எவர் இந்த வலம்புரி ஜான் என்று கேட்பீர், இயக்கத்தின் இளஞ்சிங்கம் நம் தமிழ் தாய் தவம் இருந்து பெற்றெடுத்த இளைய பிள்ளை தீக்கொழுந்து உண்மை நிழல் அப்படின்லாம் எழுதக்கூடிய அடிக்க மாட்டான் அந்த ஆள். என்னமோ தெரியல, அவருக்கு இவரை கொஞ்சம் பிடிக்காது. ஏ உனக்கு என்ன ரெட்டை நாக்கான்னு ஒரு வார்த்தை விட்டார். ஸ்லிப். அது ஒரு குழந்தை தானே, போடான்ட்டு பேடத்தை வீசி உள்ள விட்டார். கூட்டம்னா கூட்டம். அவங்க எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தை சார்ந்தவர். இவர் அண்ணாவிழாவில் அப்படி பண்ணாருன்னா அவனுக்கு கோபம். அவர் பேரை சொல்லி ஒழிகன்னு சத்தம் போட்டான். உள்ளே போய் இவர் வந்து கோபத்தில் உட்காந்துருக்காரு. அவரை கூப்பிட்றதுக்கு ஆள் கிடையாது. நான் வந்து மாணவன் தான். உள்ளே போய் நான் வந்து அவரை தொட்டு கும்பிட்டு, அண்ணா தெரியாமல் சொல்லிட்டாண்ணா, மன்னிச்சுங்கண்ணா, நீங்கள் வாங்கண்ணான்னு கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தேன். வந்தார் அவர். வந்து என்ன பண்ணார், பேசினார். என்ன சொன்னார் எடுத்த எடுப்பில், இது மாதிரி அண்ணாவை நான் ஏசியது உண்மை, அது வாழ்ந்திருந்த போது அண்ணாவே மன்னித்து விட்டார், அவருடைய தம்பிகளாக இருக்கிற நீங்கள் எப்படி நினைவில் வைத்திருக்கலாம் அப்படின்னு. அது மாத்திரமில்லை, ஈட்டு பிடித்த என் கரத்தில் தான் வடு இருக்கிறது, குத்தப்பட்ட அந்த இதயத்தில் ரத்தம் எப்போதும் நின்று விட்டதுன்னார். கம்பீரமான அடி. அந்த கூட்டம் என்ன பண்ணிச்சு தெரியுமா? கண்ணதாசன் வாழ்க அப்படின்னு. நான் தான் அன்னைக்கு கூட்டத்தில் சொன்னேன், ஷேக்ஸ்பியருடைய மார்க் ஆண்டனியில் அந்த வரி வருது, he put tongues into stonesங்கிறான். கற்களுக்கு நாக்குகளை படைத்தவன். சீசர் ஒளிகன்னா அந்த கூட்டத்தில் மார்க் ஆண்டனி பேசின பிறகு சீசர் வாழ்கன்னா. இது ரெண்டையும் செய்யத்தக்க ஆற்றல் படைத்தவன். அப்படிப்பட்ட சொல்லாற்றல். வசனம் கூட சாதாரணமானதில்லை. தமிழ் நிலத்தில் பிறந்தாரே தவிர அவருடைய புஷ்பமாலிகாவுக்கு இணையாக தமிழிலே ஒரு வசன கவிதை இன்றைக்கு வரை சொல்ல இயலாது. தகப்பனும் மகனும் பேசிக்கொண்டார்கள். எளிமையாக எழுதுகிறார். தகப்பனும் மகனும் பேசிக்கொண்டார்கள். தகப்பன் சொன்னான், அப்பா மீன்களெல்லாம், மகன் சொன்னான், மீன்களெல்லாம் நீரிலேயே நீந்துகின்றனவே என்று சொன்னான். தகப்பன் சொன்னான், அதல்லடா ஆச்சரியம், நீந்துகின்ற மீனிலேயே அவைகள் வந்து குழம்பாகி விடுகின்றனவே, அவைதான் ஆச்சரியம். இவ்வளோ எவ்வளவு ஆழ்த்த தாகூருடைய கீதாஞ்சலிக்கு ஒப்பாக, கலீல் கிப்ரானுடைய முறிந்த சிறகுகளுக்கு ஒப்பாக தமிழகத்திலே வந்திருக்கிற புஷ்பமாலிகா. நாளெல்லாம் அவரை குறித்து பேசலாம். என் அருமையான கவிதைகள். நான் இன்றைக்கு தான் பார்த்தேன். அது பார்த்தபோது கூட எனக்கு அவர் எழுதணும்னு வந்ததில் இந்த விழா வந்து வரமாட்டேன்றது. அதாவது என்னன்னு கேட்டால், நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லைன்னு சொன்னார். உண்மையிலே அவருக்கு மரணமில்லை. காலத்தை வென்று மாபெரும் கவிஞராக என்றைக்கும் நம் மத்தியில் வாழ்வார். எவனுக்கு இந்த சிந்தனை வரும்? எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம்னு அவர் எழுதின காலத்தில் என்ன அற்புதமாக எல்லாரும் வந்து வெறும் புல்லாங்குழல் நினச்சான். அவர் தான் புல்லாங்குழல் தந்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன்னு மூலத்தை கண்ட மாபெரும் ஞானி. ஒரு ஞானி நம் மண்ணிலே பிறந்தான். என்ன காரணமோ நாம் இடையிலே அவரை இழந்தோம். நான் இன்றைக்கி ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்கிறேன். அவர் மறைந்து விட்டார். காலையில் வந்து நான் போர்ச்சுகீஸ் தெருவில் இருக்கிறேன். அந்த அழி வீட்டில் வந்து எட்டி பார்த்தபோது ஒரு மலையாளியினுடைய கடை அந்த பத்திரிகை கடையில் வந்து தொங்குகிறது. அதில் வந்து கண்ணதாசன் மறைந்தார்னு போட்டிருக்கான். வருத்தத்தோடு பத்திரிகைகளை கொண்டு வான்னு சொல்லிட்டு நான் உட்கார்ந்துருக்கிற போது எனக்கு தொலைபேசி மணி அடித்தது. அப்போ வந்து பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் பேசினார். இப்போ எனக்கு கேட்டார், என்ன செய்தி பார்த்தீங்களான்னார். ஆமான்னு. எழுதுங்க அப்படின்னாரு. எல்லாம் பார்த்துக்குவோம், வருத்தப்படாதீங்க அப்படின்னார். அவர் சொன்ன அந்த வருத்தப்படாதீங்கன்னு சொன்னது அவருக்காக தான் சொன்னார். தாய் வந்து மலேசிய சிறப்புதலை கொண்டு வந்த வாரம் அது. அதில் நான் எழுதினேன், ஓடக்காரனே உன் புல்லாங்குழல் ஓசை நின்று விட்டதே அப்படின்னு எழுதினேன். அப்போ சொன்னேன், நீ அமெரிக்கா புறப்பட்ட போது நான் எனக்கு கிடைத்த மாலை, நான் ரோசா மாலை வாங்கிட்டு வாங்கன்னு அந்த பசங்கள்கிட்ட சொன்னேன். சம்பங்கி மாலை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்போ நான் சொல்லி அதில் எழுதினேன், அந்த நான் வெள்ளை மாலை போட்ட போதே என் மனம் விதவையாகிவிட்டதுன்னு எழுதினேன். அதனால் வந்து எவ்வளவோ புள்ளிகள் இருக்கலாம், ஆனால் நாம் பெற்ற கோலம். ஏன்னு கேட்டால் இப்போ எல்லாம் என்ன பார்க்குறான்னா சாதி பார்க்குறான். சாதியாக இருந்தால் தான், சமயமாக இருந்தால் தான் அவருக்கு வந்து அணிந்துரை எழுதுறான். அப்படி வந்து அவ்வளவு கேவலமான நிலைக்கு தமிழர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். சாதிக்காரனுக்கு ஒரு அணிந்துரை, சமயத்தை சார்ந்தவனுக்கு ஒரு அணிந்துரை. ஆனால் அவருடைய சாதியை நான் சார்ந்தவன் அல்ல, அவர் சமயமும் என் சமயம் அல்ல. ஆனால் அதெல்லாம் பார்க்காத மாபெரும் மேதை. இறுதியாக திருச்சியில் இருக்கிற வளன்கல்லூரி மைதானத்தில் இயேசு காவியத்தை வெளியிட்டார்கள். என்ன சிறப்பு தெரியுமா? இயேசு காவியத்தில் ஒரே ஒரு வரி, தச்சனுக்கு பிள்ளை என்றும் தாய் ஒருத்தி கன்னி என்றும் இச்சனங்கள் சொன்னாலும் இறைவனுக்கு திருக்குமரான் எழுதினார். அதாவது பைபிள் விவிலியத்தில் இருக்கிற ஒரு அடிப்படை கருத்தை ஒரு கிறிஸ்தவன் எப்படி உணர்ந்திருக்கிறானோ அது மாதிரி உணர்ந்து எழுதுறது. தச்சனுக்கு பிள்ளை என்றும் தாய் ஒருத்தி கன்னி என்றும் இச்சனங்கள் சொன்னாலும் இறைவனுக்கு திருக்குமரா. அந்த இயேசு காவியத்தை வெளியிடுகிற நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தார்கள். பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அழைத்தார். எதனால் அழைத்தார் தெரியுமா? உயிரோடு இருக்கிற போது அவர் கலந்து கொள்வதாக இருந்தது. அவர் விழாவுக்கு அழைக்க சொன்ன 3 பேரில் நான் ஒருவன். மற்ற 2 பேரும் ஒருவர் இலக்கிய செல்வர் குமரி அனந்தன், இன்னொருவர் பழ நெடுமாறன் அவர்கள். இந்த 3 பேரையும் அழைக்கணும்னு அவர் சொன்னார். அவர் மறைந்த பிறகு கூட அவர் கண்டிப்பாக அழைக்க வேண்டும்ங்கிற உணர்வோடு எங்களை அழைத்தார். அவருடைய வாழ்க்கையோடு ஒன்றி போனவர்கள் நாங்கள். சின்ன வயதில் எங்கள் சுண்டு விரலை பிடித்து நாட்டுக்கு அறிமுகப்படுத்தி வெளிச்ச வீதிகள் எங்களை உலா வைத்த திருமகன். எத்தனையோ இளைஞர்களை தோள் கொண்டு மட்டும் தூக்கி இருக்கிற அற்புதமான மனிதன். மரணம் அவரை ஒருபோதும் அண்டாது. அந்த மகத்தான மனிதனுக்கு அஞ்சலி செல்கின்ற பெயரை எனக்கு உருவாக்கி தந்த கவிஞர் காவிரி மைந்தன் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவிக்கிறேன். நம்முடைய அம்மா அவர்கள் இங்கே பேசினார்கள். கவியரசர் கண்ணதாசனை குறித்து அவர்கள் இசைப்பாடல்களாக பாடி தமிழகத்தினுடைய வரலாற்றில் மெய்சிலிர்க்க பேசுகின்ற மேன்மையை நான் அறிந்திருக்கிறேன். அதை இன்றைக்கு நான் கேட்கின்ற வாய்ப்பினை இழந்தேன் என்பதற்காக வருந்துகிறேன். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.